ஒரு ஏழை சிறுவன் வாழ்க்கையே ஒரு போராட்டம். வீடு வீடாக சென்று சிறு பொருட்கள் விற்று பசி தீர்த்து கொண்டான். ஒரு நாள் கடும் பசியில் ஒரு வீட்டின் கதவை தட்டினான். மிகவும் தயக்கமாக, அம்மா, ஒரு கப்பு தண்ணீர் கிடைக்குமாம்மா என்று கேட்டான். அந்த வீட்டின் பெண்மணி அவன் முகத்தை கவனித்து பார்த்தாள். சோர்வும் பசியும் கலந்த கண்கள். தண்ணீருக்கு பதிலாக ஒரு கப்பில் பால் கொடுத்தாள். அதை குடித்தவுடன் அவன் பசி தணிந்தது. பல ஆண்டுகள் கழித்து அந்த பெண்மணி மோசமான உடல்நிலையின் காரணமாக ஒரு பெரிய மருத்துவமனைக்கு கொண்டு வரப்பட்டாள். கிராமத்தில் யாராலும் குணப்படுத்த முடியாத நோய். அந்த வார்டில் மருத்துவ நிபுணர் உள்ளே வந்த தருணத்தில் அவர் சில வினாடிகள் நிறுத்தி அந்த முகத்தை நன்றாக பார்த்தார். ஆமாம், அவர் பசியில் துடித்துக் கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு டம்ளர் பால் கொடுத்து அவருக்கு உயிர் ஊட்டிய பெண் அதே பெண். ஆனால் அந்த மருத்துவரை யார் என்று அவளுக்கு தெரியவில்லை. அவளுக்கு அவர் வெறும் மருத்துவரை. அதிக கவனத்துடன் மனமார்ந்த அக்கறையுடன் அவரால் முடிந்த எல்லாவற்றையும் செய்து சிகிச்சை அளித்தார். அவர் கேட்டதற்காக அல்ல, அவள் கொடுத்த அந்த ஒரு இனிய செயல் அவர் இதயத்தில் இன்னும் வாழ்ந்திருந்ததால். சிகிச்சை முடிந்தபின் மருத்துவமனை பில் அவளிடம் கொடுக்கப்பட்டது. கைகளை நடுக்கத்துடன் திறந்தாள். அவளால் செலுத்த முடியாத பணமோ என்று தோணியது. இருந்தாலும் அதில் ஒரு கடைசி வரி இருந்தது. முழுவதுமாக பில் செலுத்தப்பட்டது. சிறிய நன்மை கூட ஒருவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடும். இன்று நீ கொடுக்கும் நன்மை நாளை மிகவும் தேவையான தருணத்தில் உன்னிடம் திருப்பி வரும். இந்த வாழ்க்கையில் செய்யப்பட்ட நற்கர்மம் ஒருபோதும் வீணாகாது. அது எப்போதும் அதன் பாதையை தானே வந்து சேரும். சுவற்றில் அடித்த பந்து போல. நன்றி.